காலை வணக்கம் உறவுகளே. மணி பதினொன்றாவது உறவுகளே. கொல்லிக்கு வந்தேன். கொல்லிக்கு வந்து ஆளுங்களுக்கு டீ கொடுக்க வந்தேன் உறவுகளே. அப்படியே இதை எடுக்குன்னு பார்த்தேன். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது லொக்கேஷன், அழகாக இருக்குது உறவுகளே. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா. அங்கே பாருங்க, இங்கே மீன் குட்டையை காமிக்கிறேன், இருங்க வரேன். இங்கே பாருங்க உறவுகளே, தூத்த தூருது, தெரியுதுங்களா? லேசாக அப்போ தான் தூறிக்கிட்டு இருக்கு, அது வரைக்கும் இருக்குது. இதில் மீன் குஞ்சு விட்டுருக்கு உறவுகளே, மறுபடி கொண்டாந்து விட்டுருக்கோம். ஆனால் நான் வளரல. ஆனால் தூத்து தூருது உறவுகளே. இப்போ தான் மானங்க பாருங்க. அப்பா அப்பா மலை மாதிரி இருக்குது. இதில் ஏறி வர விழுந்துருமான்னு என்னமோ பயமாக வர இருக்குது உறவுகளே. இதில் குரங்கு, அந்த மரத்தில் குரங்கு இருக்குது. அவ்வளோதான் உறவுகளே. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு காமிக்குன்னு பார்த்தா அழகாக இருக்குது. எனக்கு மழை பெஞ்சாலே இந்த மாதிரி கிளைமேட் இருந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்காதான் உங்கள்கிட்ட காமிப்பது. இங்கே பாருங்க உறவுகளே, மழை வருது. இப்போ நான் வீட்டுக்கு போக போகிறேன். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், தண்ணியில் தெரியும் பாருங்கள். தூத்த லேசாக புட்டு புட்டாக போட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே உறவுகளே, பாய்.